1.
வெளிப்பாடு 1:1 படிங்க.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
யார் வெளிப்படுத்தினது?
இதான் இயேசு கிறிஸ்து சொல்லி இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பிச்சு வெளிப்படுத்தினார்.
அந்த தூதனுக்கு பேர் என்ன?
எங்க வருது?
ஏன்னா இயேசு நாமத்தில் பேசுறாரு,
அது ஒன்றுல வராது.
அந்த வெளிப்பாட்டில் பூரா பேசுறாரு. புரியுதா? இயேசுடைய பிரதிநிதியா பேசுறாரு.
ஆமென்.
உங்களுக்கும் எனக்கும் ஒரு தூதர் இருக்காங்களா இல்லையா? மத்தேயு 18:10 படிங்க.
இந்த சிறியவரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு,
இந்த சிறியவனில் ஒருவனையும் அற்பமாய், சிறியவனா யாரு? உலகத்தார் இல்லை, சின்ன பிள்ளை இல்லை, சத்தியத்தை கேட்ட ஆத்மா, சின்ன குழந்தையா இருக்கிற ஆத்மாக்கள். ஆண்டு வார்த்தையை கேட்குறீங்க, இன்னும் வளர்ச்சி அடையலை.
ஆமென்.
அவர்களை தான் பைபிளில் சிறியவர் சிறியவர் சிறியவர். பரலோகராஜ்ய பெரியவரும் சிறியவரும் யார்? பரலோகராஜ்யத்தில் சத்தியத்தை கை கொண்டு போதித்தவர் பரலோகராஜ்யம் பெரியவர். அதை கை கொள்ளாமல் ரட்சிப்ப விசுவாசித்தவர் பரலோகராஜ்யத்தில் சிறியவர்.
பெரியவராய்.
அந்த சிறியவர் தான் சொல்லுது, ஆத்துமாக்களை தான் சொல்லுது, மனுஷனை சொல்லலை. அந்த ரட்சிப்படைந்த ஆத்துமால ரொம்ப வளர்ச்சியடையாத ஆத்மாவை கூட நீ ரொம்ப உதாசீனமாக பேசிடாத.
சிறியவரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட ஒரு சின்ன விசுவாசியை கூட யாரும் அற்பமாக, அவனுக்கு என்ன தெரியும், அது லூஸு, அது மெண்டலு, அவனா ஜெபம் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நம்ம கிண்டலாக கேலியாக நக்கலாக பண்ணக்கூடாது. இயேசுவை ஏற்றுக்கிட்டாங்க, கொஞ்சம் அறியாமல் இருப்பாங்க, இன்னும் அறிவிப்பா, இன்னும் தெரிஞ்சுக்க, இன்னும் நீ பலப்படணும், அப்படி உறுதிப்படுத்தணும், விசுவாசம் உண்டாக்கணும். கேவலப்படுத்தக்கூடாது. கேவலப்படுத்துறது வேற, விசுவாசம் உண்டாக்குறது வேற. ஆமே. அதுக்காண்டி உலகத்தாரையும் கேவலப்படுத்த வேணாம், எவனையும் கேவலப்படுத்த வேணாம், அது நமக்கு வேற இல்லை. அதனால உலகத்தாரை இங்கே சொல்லலை. அவனே தூதர் எங்கே இருக்காங்களா?
அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று
அவர்களுக்கு ஒரு தூதர் இருக்கிறாரு. அவர் பரலோகத்திற்கு பிதாவின் முன்பாக எப்பொழுதும் தரிசித்து ஆராய்ச்சிட்டு இருக்கான். அவருக்கு பேர் என்ன?
நம்ம பேர்ல தான்
அந்த தூதருக்கு பேர் என்ன சொல்லுங்க?
ஆனந்த் பிரபு ஐயர்.
பீட்டர் பால்ன்ற வானத்தை தான் அங்கே ஆராய்ச்சிட்டு எனக்கு ஆவிய அதுக்கு அந்த ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஆராதனையிலே பங்கு எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆமென். உங்களுடைய தூதர் பேரு உங்க பேர்ல தான் இருக்காரு.
இப்போ ஒன்று சொன்னால் ஷாக் அடிப்பீங்க. ரட்சிக்கப்படமுனால உங்கள்கிட்ட ஒரு ஆவி இருக்கு. ஒவ்வொருத்தரையும் ஒரு பிசாசு இருக்கும். ரட்சிக்கப்படமுனால ஞானஸ்தானம் எடுத்து அவங்க பாவம் கழுவி இயேசு என்னோட இணைஞ்சிட்டார், நான் என் பாவத்தை மன்னிச்சிட்டார் நம்பிக்கை ஏற்படாத வரைக்கும் ஒரு மனுஷன் என்ன இருக்கா?
அசுத்தாவியோட அசுத்தாவி.
அதுக்கு என்ன பேரு? அசுத்தாவி. அதுக்கு என்ன பேரு?
நம்ம பேர்ல தான் இருக்கு.
உங்க பேர் தான். அப்போ இந்த ஆவிகளை ஒரு ஆவியை கட்டுப்படுத்துறது யாரு? வானதூதர். இந்த பார், உயிர் எடுக்கக்கூடாது, வேணா சோதிச்சுக்கிட்டே இரு. அவன் ஜெபம் பண்ணாலும் சோதி. அப்போ ரட்சிப்படைஞ்சு ஜெபம் பண்ணும் போது அந்த சோதிக்கிற சாத்தான் சோதிக்க முடியாமல் விலகி ஓடிடும். போயிட்டு திரும்பி வந்து பார்க்குமா? சொன்னாரா இல்லையா? போயிட்டு வந்து திரும்பி பார்க்கும். இருந்தது போயிடுச்சு. இவ்வளோ நாளாக இருந்தேன், ரட்சிக்கப்பட வரைக்கும் இவனோட இருந்து இவளோட இருந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் பண்ணலை. இன்னைக்கு பண்ணுற உலகத்தில் சொன்னேன், பண்ணுறதான் யார்? ஏன் மிந்தி பண்ணுறவங்களோட இப்போ அதிகமாக பண்ணுறாங்க? உலகத்தில் ஆதாம்லேருந்து இருந்தவங்க பூரா ஒரு ஆவி பெற்றவங்க, ஒரு பிசாசோட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, கொஞ்சம் மனசாட்சி இருந்துச்சு. இப்போ உலகத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் என்ன ஆவி இருக்கு? 7 ஆவி. அதனால தான் ஓவர் ஆயிடுச்சு.
தேவனுக்கு உரிமையாயிருச்சு.
இப்போ நம்மகிட்ட எத்தனை ஆவி இருக்கணும்? ஒரு தூதர் நம்மள சார்பில் இருக்கும்போது பரிசுத்த ஆவி நம்மகிட்ட நிறைஞ்சிருக்கணும். பரிசுத்த ஆவி நிறைஞ்சோன்னு நமக்கு என்ன வந்துடுறாங்க? நிறைய தூதர் வந்துடுறாங்களாம்.
அப்போஸ்தலர் பணி 12.
சபைக்கு ஒரு தூதர் இருக்கிறாரு, தனி மனுஷனுக்கு ஒரு தூதர் இருக்கிறாரு. வெளிப்பாடுல இருக்கு, ஒவ்வொரு சபைக்கு ஒரு தூதர் இருக்கிறாரு,
ஆவியானவர் சபைக்கு சொல்கிற
ஒவ்வொரு இயற்கைகளை பாதுகாக்கிற ஒரு தூதர் இருக்கிறாரு. தூதர்கள் இருக்காங்க. இதை பற்றிலாம் உங்களுக்கு ஊமியை குறித்து சொன்னாலே உங்களுக்கு புரியல, உங்களுக்கு பரலோகத்தை குறித்து சொன்னால் என்ன புரியும்னு சொல்லிட்டு போயிட்டார் ஆண்டவர்.
அப்போஸ்தலர்
அப்போ உங்கள் பேரில் யாரெல்லாம் இருக்காங்க? தூதர் இருக்காங்க, பிசாசு இருக்கு.
நம்மளை கூப்பிட வராங்களாம் விருந்தோம்பலை கட்டு.
அந்த பிசாசு போயிட்டு திருப்பி எப்படி வருமா? அது ஏய் நான் இருந்தேன்டா, இந்த செத்து போயிட்டவங்களாம் இருக்காங்களா, அவங்க பேரெல்லாம் இருந்த ஆவிலாம் சும்மா உட்காந்துருக்குல்ல, கடறையில் சுற்றிக்கிட்டு தெரியும். டேய் வாங்கடா, இந்த ஆள் என்னை விரட்டி விட்டான், ஒரு ஜவத்துக்கு போயிட்டு விரட்டி விட்டான், அந்த பொம்பளை விரட்டி விட்டுருச்சு, போயிடுவோம். நம்ம 7 பேர் போனால் ஒன்றால் போனால் என்னை எப்படியா திருப்பி விரட்டி விட்டுருவான், என்னால் பண்ண முடியாது. 7 பேர் அவனை ஜவத்துக்கே போக விடாமல், சத்தியத்துக்கே போக விடாமல் அவளை மடக்கிடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுமா? இது நான் யதார்த்தமாக சொல்லலை. ஆமென், ஹல்லேலூயா.